சரி, ஆசையெல்லாம் நன்னா பண்றீர், ஆனா அதுக்கு தடையாக நிறைய பாபங்கள் இருக்கின்றனவே, அதற்கு என்ன செய்வதுன்னு பகவானுடைய கேள்வி. அதற்கு பதிலை சொல்லி கடைசி ஸ்லோகத்தோடு தலை கட்டுகிறார். அஜ்ஞானினா மயா தோஷான் அசேஷான் விகிதான் ஹரே க்ஷமஸ்வத்வம் க்ஷமஸ்வத்வம் சேஷசைல சிகாமணே. நான் பண்ணவில்லையே, சொல்லவே இல்லையே, நிறைய பாபங்களை செய்திருக்கிறேன், ஆனா அஜ்ஞானத்தாலே செய்து விட்டேன். என்ன அஜ்ஞானம் சுவாமி? நல்ல கதையா இருக்கு. நல்லா பேருந்துல எங்கேயா நின்றுட்டு இருப்போம், இன்னொருத்தர் நல்லா காலில் பெரிய செருப்பை போட்டு வந்து நறுக்குன்னு காலை மிதிச்சுடுவார். மிதிச்சுட்டு மன்னிச்சுக்கோங்க அப்படின்னா தெரியாம மிதிச்சுட்டேன், நான் தெரியாம மிதிச்சா வலிக்காமலா இருக்க போறது, பண்ண தப்பு பண்ணதுதானே என்னால். அப்படி பகவான் சொல்லுவது கிடையாது. ரொம்ப ஆராய்ந்து பார்த்து எந்தெந்த பாபங்களை எப்படி போக்குகிறார்னு பெரியோர்கள் காட்டுகிறார்கள். சரணாகதி பண்ணுவதற்கு முன்னால் நாம் செய்த பாபங்களை எல்லாம் பகவான் தீயிலிட்ட பஞ்சு போல எரித்து விடுகிறாராம். சரணாகதிக்கு பிறகு தெரியாம ஏதாவது பாபம் செய்து விட்டால் தங்கிட்ட க்ஷமா, பொறுமைன்னு ஒரு குணம் இருக்கு பாருங்க, அந்த பொறுமையை வச்சு அதெல்லாம் மன்னிச்சு கழிச்சிருவாராம். சரணாகதிக்கு பிறகு தெரிஞ்சே நான் பாபம் பண்ணேன்னால் காத்துட்டு இருப்பார். நான் அதுக்கு பரிதாபப்படுகிறேனா, வருத்தப்படுகிறேனா, இதை முயற்சி மாற்றிக் கொள்ளுகிறேனான்னு யோசித்து பார்ப்பார். அப்படி மாற்றி கொண்டு விட்டால் சரின்னு வாத்சல்யம்னு ஒரு குணம் இருக்கோ இல்லையோ, அந்த தோஷத்தோட நம்மளை எடுத்து அணைத்து கொண்டு விடுவாராம். நான் தெரிஞ்சு பண்ணி அதுக்கு மன்னிப்பும் கேட்கவில்லை, வருத்தமும் படவில்லைன்னு வச்சுக்கோ, அப்ப அதற்கு தண்டனையை உடனடியாக கொடுத்து அந்த பிறவிக்குள்ளேயே அனுபவிக்க வைத்து வைகுந்தத்துக்கு கொண்டு போயிடுவார். இப்படி பிரிச்சு பிரிச்சு பகவான் பார்த்து சரணாகதனுக்கு செய்கிறார். அவர் சொல்லுவது அஜ்ஞானினா மயா, அறிவில்லாதவன் ஞானம் இல்லாதவனான என்னாலே தோஷான் அசேஷான் விகிதான், இப்படி என்னால் செய்யப்பட்ட எண்ணிறந்த தோஷங்கள். என்ன அஜ்ஞானம்னால் இதெல்லாம் பாபம் என்றே நமக்கு தெரிவது கிடையாது. இன்னைக்கு உலகத்துல பெரிய கட்டம் என்ன, எது சரியான முறைன்னு தெரியாததுனாலேயே பல பேர் தவறான முறையில் இருக்கிறார்களோ இல்லையோ. இன்னும் எடுத்து சொல்லி இதுதான் நம்முடைய வாழ்க்கை முறை, இப்படித்தான் இருக்க வேண்டும்னு சொன்னால் ஒரு ஐம்பது சதவீதமான நேரம் ஏற்றுக்கொள்வதற்கு வரமாட்டார்களா? மிச்சம் இருப்பவர்கள்ட்ட அப்புறம் பேசிக்கொள்ளலாம். ஆனா தெரியாமையினாலே அறியாமை, இது பாபம்னு தெரியாது, இதை பண்ணா பகவான் சீற்றம் கொள்வான் கோபம் கொள்ளுவான்னு தெரியாது. அப்படி பல பாபங்களை செய்திருக்கிறோமோ இல்லையோ, தெரிஞ்சு பண்ணதற்கு பிற்பாடு மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும், பிரார்த்திக்கலாம். தெரியாமல் பண்ண பாபங்கள் எத்தனையோ இருக்கின்றனவே, அந்த தோஷங்களை எல்லாம் அஜ்ஞானினாம் அயோதேசான் அசேஷான் விகிதான் ஹரே க்ஷமஸ்வத்வம் க்ஷமஸ்வத்வம். மறுபடியும் ரெண்டு முறை பிரார்த்தனை. ஏன்னா இதை தவிர வேற வழி கிடையாதுன்னு அவனிடத்துல காட்டணும்.
அனன்ய கதித்துவம் தெரிவிப்பார்கள். உன்னை விட்டால் எனக்கு புகழ் கிடையாது, மன்னிச்சிரு மன்னிச்சிரு அப்படின்னு ரெண்டு தடவை கேட்பதற்கு அர்த்தம் என்னன்னால், நீ மன்னிக்காமல் போனால் எனக்கு வேறு கதியே கிடையாது, உன்னுடைய பொறுமை மண் ஒன்றையே நம்பி நான் வந்திருக்கிறேன். க்ஷமஸ்வத்வம் க்ஷமஸ்வத்வம் சேஷசைல சிகாமணி, சேஷசைலமான திருவேங்கட மலைக்கு சிகாமணி, அந்த மலையினுடைய ஒரு முகடு, அதிலேயே ஒரு பகுதியாக திருவேங்கடமுடையான் கருதப்படுகிறார். அப்பேற்பட்ட திருவேங்கடமுடையானே, என்னுடைய பாபங்கள் நான் செய்தது அனைத்தையும் நீ மன்னித்து அந்த பாபங்களை போக்கி நான் ஆசைப்பட்டபடிக்கு நித்திய சேவையாகிற கைங்கரியத்தை எனக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி பதினோராவது ஸ்லோகத்தோட இந்த ஸ்தோத்திரத்தை தலை கட்டுகிறார். அப்ப முதலிலே பகவான் ஸ்ரீனிவாச பெருமாள் ஸ்ரீயப்பதியான நாராயணனே பரதேவதை முதல் ஸ்லோகத்துல சொன்னார். ரெண்டாவது ஸ்லோகத்தாலே ரட்சகர்களாக உலகத்துல யாரும் இருக்க முடியாது, ஈஸ்வரனை ஒழிந்தவர் ரட்சகர் அல்லர் என்னுமிடம் பிரபன்ன பரித்ராணத்திலே சொன்னோம் என்று பிள்ளைலோகாச்சாருடைய வாக்கியம். இதுக்குன்னே ஒரு கிரந்தம் இருக்கு. தந்தை ரட்சிக்க மாட்டார், தாய் ரட்சிக்க மாட்டாள், அண்ணன் ரட்சிக்க மாட்டான், தம்பி ரட்சிக்க மாட்டான், கணவன் ரட்சிக்க மாட்டான், செல்வம் ரட்சிக்காது, அரசன் ரட்சிக்க மாட்டான், வரிசையா எல்லாரையும் எடுத்து கழித்து அப்ப நம்மை ரட்சிப்பவன் ஒருவனே பரமாத்மா நாராயணன் தான் நிரூபிக்கிறார். அது ரெண்டாவது ஸ்லோகத்திலே நீயே ரட்சகன்னு சொன்னார். மூணாவது ஸ்லோகத்திலே தடையாக இருக்கும் பாபங்களை எல்லாம் நிறைய செய்திருக்கிறேன், அதை நீயே கருணையோடு போக்கி எனக்கு அனுகிரகிக்க வேண்டும்னு சொன்னார். நாலாவது ஸ்லோகம் திருவேங்கடமுடையானுக்கு மீதூர்ந்த தெய்வம் கிடையாது. ஐந்தாவது கண்ணனுக்கு மீதூர்ந்த தெய்வம் கிடையாது. ஆறு ஏழு எட்டு ராமனுக்கு மீதூர்ந்த தெய்வம் கிடையாது என்று வரிசையா திருவேங்கடமுடையானுடைய பெருமைகள் குணங்களை எல்லாம் சொல்லி அந்த ராமனான திருவேங்கடமுடையானையே ரகுராமம் அயே சரணமாக பற்றுகிறேன் என்று சொல்லி அதற்கு மேல் அந்த ஸ்ரீனிவாச பெருமானுடைய பெருமைகள் எப்படி பற்ற வேண்டும், படிகள் என்ன, அவன்தான் நாதன்னு புரிந்து கொள்ள வேண்டும், அவனை நிரந்தரம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும், அவன் அருளையே பிரார்த்திக்க வேண்டும், அருளாலே பயனை அடைய வேண்டும். அந்த பயன் என்னன்னு கேட்டால் நித்திய கைங்கரியம் தான் பயன் என்று பத்தாவது ஸ்லோகத்தோடு சொல்லி அதற்கு உன் பொறுமையாலே என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த ஸ்தோத்திரத்தாலே பிரார்த்தித்தார். சுருக்கமான ஸ்லோகம், ஆனா பல பல அர்த்தங்களை திருவேங்கடமுடையானுடைய பெருமைகளோடு சேர்த்து அருளி செய்தார் பிரதிவாதி பயங்கரம் அண்ணா சுவாமி. சுவாமி மணவாள மாமுனிகளுடைய அட்டதி கஜங்களுக்குள்ளே ஒருவரான ஆச்சாரியர். அந்த சுவாமியினுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டு இதற்கு வியாக்கியானம் இயற்றி இதன் பொருளை நமக்கும் கொண்டு வந்து சேர்த்த பல மகனீயர்களுக்கும் திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டு அமைகிறேன். அடியேனுக்கும் இந்த இடத்திலே அழைத்து இந்த ஒரு அழகான ஸ்தோத்திரத்தை இந்த நேரத்திலே சொல்லும் வாய்ப்பு அளித்தமைக்கு ஸ்ரீ ஆண்டாள் மந்திரம் அதன் நிர்வாகத்தவர்கள் அவர்களுக்கும் கிருதஜதையை தெரிவித்துக் கொண்டு திரளாக வந்திருந்து கேட்ட உங்களுக்கும்.
பல்லாண்டு பாடிக்கொண்டு அமைகிறேன். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதையே நிதையேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீமத்தியை விஷ்ணுசித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியே கோதாயே நித்யமங்கலம். ஸ்ரீமன் மகாபூதபுரே ஸ்ரீமத்கேசவ யஜ்வனா காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம். இந்த ஸ்தோத்திரத்தை அனைவரும் தினமுமே படித்துக் கொண்டு அர்த்தானுசந்தானத்தோடு சேர்த்து அனுபவிக்க வேண்டும் என்று திருவேங்கடமுடையான் திருவடிகளிலே பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன். க்ஷமிங்க பிரார்த்திக்கிறேன்.